வணக்கம். இந்த பகுதியில் நீங்கள் எவ்வளோ நாளாக இருக்கீங்க? எவ்வளோ நாளாக இந்த தண்ணி இப்படியே இருக்கும்?
பிறந்ததுலேருந்து இங்கே தானே இருக்கேன். ரொம்ப வருஷமாக வந்து தண்ணி நின்று தான் இருக்குது. யாரும் வந்து பார்க்கறது இல்லை, இப்போ இது பண்ணுறது இல்லை. இந்த ஏரியா கவுன்சிலர் எம்எல்ஏ யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது, பிரதிநிதி யாருன்னு தெரியாது. வந்தாலும் அந்த முனையில் ஆஞ்சநேயர் கோயில் முனையில் பார்ப்பாங்க, பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயினே இருப்பாங்க. தண்ணி ஃபுல்லாக நிற்கும். ஏதாவது கேட்டாலும் இது பண்ணாலும் அந்த ஏரியாவில் வர முடியாது, எங்களால் வர முடியாது, தண்ணி போனால் தான் வர முடியும்னா அது போகிறதுக்கே நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும். அது வரைக்கும் பசங்களை வச்சுன்னு எதுவுமே பண்ண முடியாது. பசங்களை கொசு தடி அதிகம், உடம்பு சரியில்லைன்னா வெளில ஹாஸ்பிட்டலுக்கும் போக முடியாது. இங்கே தண்ணி நின்றுச்சுன்னா கம்பல்சரி ஒரு அஞ்சு நாள் நிற்கும். அதுக்கு மேலே ட்ரை ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அது இல்லைனா இந்த மாதிரி மோட்ரு போட்டு எடுக்கிறது, அந்த சைடு மோட்ரு போடுறேன்னுவாங்க, நைட்டு ஓடுதுன்னுவாங்க, காலைல பார்த்தா ஃபால்ட் ஆயிடுச்சு தண்ணி எடுக்கலைன்னு சொல்லிடுவாங்க. அதிகாரி வந்தாலும் உள்ளே வர மாட்டாங்க, அதோட முனையில் நிற்பாங்க, பார்த்துட்டு போயினே இருப்பாங்க. அது வருஷம் வருஷமாக இது நடக்கிறது தான். எப்பயுமே இந்த லைன் போட்டாங்க, லைன் போட்ட ஒரு வருஷம் தண்ணி எதுவும் நிற்காம இருந்தது, அதோட முடிஞ்சிச்சு. இந்த லைன் அதை அப்படியே க்ளோஸ், அந்த மண் தூர் வராமல் எதுவும் வராமல் அப்படியே விட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இங்கே கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சாப்பாடுக்கு இதுக்குன்னு யாராவது கொடுக்க வந்து கேட்டால் கூட யாரும் வரமாட்டாங்க. சாப்பாடு கொடுக்கணும்னா இதே நிப்பாட்டுருவாங்க. தண்ணி உள்ளே உள்ளே வந்தால் தண்ணி ந நனைஞ்சிரும், அது நனைஞ்சிரும், சாப்பாடு இதாயிடும் சொல்லி வரமாட்டாங்க.
சற்று நேரத்துக்கு முன்பாக தான் மாநகராட்சி மேயர் வந்து பார்வையிட்டாங்க. அது வந்து இந்த பகுதிகளுக்கு குடியிருப்புகளுக்குள்ள வந்து பார்வையிடக்கூடிய காட்சிகள் இருக்கா?
அதெல்லாம் இல்லைண்ணே, அதெல்லாம் இதெல்லாம் உள்ளே வந்தால் யாரும் பார்க்க மாட்டாங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரையான வந்தால் பார்ப்பாங்க, தண்ணியோட தான் தான் வரமாட்டாங்க. அது வரைக்கும் பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இந்த கவுன்சிலர் யாருன்னு தெரியாது, எம்எல்ஏ யாருன்னு தெரியாது. அது வரைக்கும் நாங்கள் பார்த்தது கூட இல்லை. எப்போ எலெக்ஷன் அப்போ பார்த்தது, அதோட இது வரைக்கும் பார்த்தது கூட இல்லை. அவர் யாருன்னு தெரியாது, அவங்களும் யாருன்னு தெரியாது, ஒன்றும் எதுவுமே இல்லை. வருவாங்க, அந்த முனையில் நிற்பாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அது நாலு நாள் அப்படியே தண்ணி நிற்கும், நாலு அஞ்சா நாள் அப்படியே அது அது பாட்டு இறங்கி போயிடும், அவ்வளோதான்.